கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் வீடு கட்டும் இடத்தினை ஆய்வு செய்த திருப்பூர் மாவட்ட ஆட்சியர். கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் பல்லடம் ஒன்றியம் கணபதிபாளையம் ஊராட்சிக்குட்பட்ட மலையம்பாளையம் பிரிவில் ஓம் சக்தி நகர் அருகில் உள்ள கலைஞர் நகர் பகுதியில் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வரும் சர்வேவில் இல்லாத தகுதியான மற்றும் விருப்பம் கொண்ட பயனாளிகளுக்கான கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடு கட்டுவதற்காக இன்று திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் ஆய்வு மேற்கொண்டார். இந்நிகழ்வின் போது திமுக திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர், தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ், பல்லடம் கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் சோமசுந்தரம், பொங்கலூர் ஒன்றிய குழு தலைவர் வக்கீல் குமார், பல்லடம் மேற்கு ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, பொங்கலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் அசோகன், பல்லடம் வட்டார வளர்ச்சி அலுவலர் கனகராஜ், உதவி பொறியாளர் குரு பிரசாந்த், ஊராட்சி செயலாளர் பிரபு சங்கர், பல்லடம் கிழக்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் கௌதம் மற்றும் கோகுல் ஆகியோர் உடன் இருந்தனர். மேலும் கலைஞர் கனவு இல்லம் திட்டம் விரைவில் தொடங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த லேஅவுட்லேயே சேருங்க. சேர்த்து கட்டும்போது அவங்க டாய்லெட்டோட அட்டாச் டாய்லெட்டோட கட்டணும்.
கட்டி கொடுத்துருவோம். சரி.
அது 12,500 இருக்கா?
12,000, ஆமாங்க சார்.
12,000 அதையும் சேருங்க இதில்.
சரி.
சேர்த்து இண்டிவிஜுவல் டாய்லெட், காமன் டாய்லெட்லாம் வேண்டாம், பப்ளிக் டாய்லெட்லாம் வேண்டாம்.
இண்டிவிஜுவல்.
எல்லாம் ஒரு ஒரு வீட்லேயும் அப்படியே சேர்த்து விட்டுருவோம்.
சரி.
நல்ல ஒரு மாடலாக பண்ணணும்னு நினைக்கிறாரு. நல்லா பண்ணி.
சரி.
இல்லை, வித்தியாசமாகவும் இருக்குது நம்மளுக்கு.
பேர் சொல்கிற மாதிரி, பேர் சொல்கிற
நீங்கள் ஒவ்வொரு பஞ்சாயத்திலும் ஒவ்வொரு டேஸ்ட்டோடு இருப்பாங்க. அது பண்ணுறோம்னு நினைக்கிறாரு, அவ்வளோதான் விஷயம்.
நீங்கள் ரெடி பண்ணி நாளைக்கு, இன்னைக்கு கொடுக்குறீங்க, சாயங்காலம் கொடுக்குறீங்கன்னா நாளைக்கு சாயங்காலம் நாங்கள் ஏஎஸ் கொடுத்தோம்.
காமன் பார்த்து
ஆஃபீஸ் போய் சேரும்போது பின்னாடி
வந்துடும்.
ஒரே இடத்துல ஒரு 100 பேர் பெனிஃபிஷியரி இங்கே தான் இருக்கு, வேற எங்கேயும் கிடையாது.
மாவட்டத்தில் எங்கேயும் இல்லைங்க.